Zenmart வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். ZenMart via furniture and electronic showroom open ஆகி மிக சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. பிரம்மாண்டமாக குழுக்கள் நடத்தி ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஷோரூம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் பெருமாநாடு கிரிஷர் EESHI L E D T V showroom showroom ஷோரூம்னுடைய இரண்டாம் பாகம் பதினைந்தாவது மாத குழுக்களில் அறுபது நாற்பத்தி நாலு சத்தியவாணி தண்ணீர் தொட்டி நாகியம்பட்டி அவங்களுக்கு தான் வந்து ப்ரைஸ் விழுந்திருக்கு. இப்போ அதை நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ண தான் வந்திருக்கோம். இப்போ அவங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ கேட்கலாம். மேடம் வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் வந்து பதினஞ்சு மாதமும் சிறப்பாக பணம் கட்டியிருக்கீங்க.
பணம் கட்டியிருக்காங்க.
உங்களுக்கு வந்து ஈஸி எல்இடி டிவி வந்து ப்ரைஸாக விழுந்திருக்கு.
பரவாயில்ல.
இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, வீட்டில் எல்இடி டிவி இல்லை, இருந்தாலும் இது பரிசாக விழுந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம் சரி, thank you madam. நீங்கள் வந்து ஜென்மார்ட்டுக்கு எப்பவுமே நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி கொடுங்க. உங்கள் சர்க்கிளில் தெரிஞ்சவங்க இருந்தாலும் சொல்லுங்கள்.
சப்போர்ட் பண்ணுறோங்க. சொல்கிறேங்க.
நீங்கள் ப்ரைஸ் வாங்கி கொடுங்க அவங்களுக்கும். நாங்களும் எப்பவும் சப்போர்ட்டாக இருப்போம். Thank you madam.
Thank you.